இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில வச்சுட்டு பேசும்போதுதான்
அம்பேத்கர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா, அது ஒவ்வொரு கேள்வியும் அப்படியே நாக்க சேர்த்து பஞ்சிங் மிஷினை வச்சு ஓட்டைய போட்ட மாதிரி
கேள்விகள். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல Vijay அவர்கள் பேசியதும் அதற்கு aadhav arjuna அவர்கள்
நல்லா தானா வாசிச்சதும் அவரே கட் பண்ணி
வாசிக்கிறது, அவர் மீது நடவடிக்கை எடுத்து போட்ட உடனே மண்ணிலே ஈரம் உண்டு அப்படின்னு ஒரு பாட்டு, போன் to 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 phone
பஃபூன்னு வேணா சொல்லலாம், டூ ஃபோன்லாம் சொல்ல முடியாது.
அவன் போட்டிருக்கிறாங்க. ஓ என்னப்பா ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில வச்சுட்டு பேசும்போதுதான்
அம்பேத்கர் என்ன சொல்லி இருக்கிறாருன்னா,
何？お前はもう死んでいる。
என்ன சொன்னாரு,
பொன்மொழிகள் புத்தகம் பத்து ரூபாய்க்கு விற்கிது, வாங்கினா என்னன்னு சொல்லலாம். பெரியார் என்ன சொல்லி இருக்கிறாரு?
என்ன சொல்லியிருக்காரு?
அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிக்கிறோம்.
Vijay Vijay தான் அரசியல் மாற்றத்தை தருவாருன்னு சொல்லியிருக்காரு.
அவர் சி அது என்ன சொல்றது,
ஏண்டா முன்னாடி பேப்பர் இல்ல, டேபிள்ல ஒண்ணுமே இல்ல, எதுக்கு இப்ப
நோட்டு இல்ல. உனக்கு மட்டும் தான் பேனா வைக்க தெரியுமா?
தெரியுமா? எங்களுக்கு வைக்க தெரியாது.
எங்கள்கிட்ட இல்லையா பேனா? நான்லாம் டிபேட்டுக்கே பத்து பேனாவோட போவேன்.
மார்க்கர் வச்சிருக்கு. நான்லாம் மார்க்கர் இல்லாம வெளியவே வர மாட்டேன். ஆக்சுவலா என்னன்னா, இந்த அட்டென்ஷன் சீக்கிங் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உண்டு.
ம்
எந்த ஒரு சபையில நீங்க இருந்தாலும் அந்த இடத்துல யூனிக்கா நீங்க தெரியணும் அப்படின்னா இயல்பாவே நம்மளுக்கு ஒரு யூனிக்னஸ் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது திரு aadhav arjuna அவர்களுக்கு அவருடைய உயரம் வந்து அந்த அட்டென்ஷன் சீக்கிங்கை இயல்பாவே எடுத்து கொடுத்துரும்.
ம் ம்
அவர் வந்து எங்க நின்னாலும் எல்லாருடைய கண்ணுல இருந்து ஒரு அடி உயரமா தான் அவர் இருப்பார். ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு ஆட்டோமேட்டிக்காவே ஒரு அப்சர்வேஷன் அவர் மேல உண்டு உருவத்துல.
உருவத்துல. ஆ
அப்ப பேசும்போது அவருக்கு ஃப்ளோ ஒழுங்கா வராது. அப்ப என்ன பண்றது, அட்டென்ஷனை கிராஸ்ப் பண்றதுக்கு மித்தவங்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டு அரசியல்ல யாருமே பேனா வச்சு பேச மாட்டாங்க. அப்போ என்ன பண்றது, கருணை, ஆச்சரியம் அப்படின்னு ரியாக்ஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி பேனா வச்சுக்கிறது போல இப்படி பேனாக்களை வச்சிருக்கிறாரு. ஆனா ரொம்ப கஷ்டமா இருக்குது. நாலு பேனா வச்சிருக்கிறதுனால இல்லை, ஒரு பேனா வச்சு பேசுறதே கஷ்டம் தான், இல்ல மார்க்கரை வச்சு பேசுறது. அப்படியான ஒரு அரசியல் சிந்தனையாளர் ஒருவருடைய ஆஹ் முடிவு அப்படிங்கிறது வந்து நேற்று கொஞ்சம் சீக்கிரமாக எடுக்கப்பட்ட முடிவாக அறிவிக்கப்பட்டது.
ம்
தன்னுடைய கடிதத்துல விலகிக்கிறேன் முழுசா, விசிகால இல்லை அப்படின்னு போஸ்ட்.
ஆமா, தலைவருடைய ஆசியுடன்.
ஆ கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்களா?
அவரா வந்தாரு, அவரா போயிட்டாரு அப்படிங்கிறதுதான்.
ஆமா,
அதற்கு எடுக்கப்பட்டதற்கு பிறகு பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கிறது.
மாமனாரு.
ஆமா, பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்மளுடைய உட்கார்ந்து பேசுவோம்ல பேச போறோம்.
ஷோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம பத்திரிகையாளர் மன்ற தேர்தலில் மூன்று அணிகள் போட்டியிட்டு அதில் நீதிக்கான கூட்டணி அணி வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்
ஒரு பொறுப்புக்கு மட்டும் ஒற்றுமைக்கான அணியிலிருந்து போட்டியிட்டவர் வெற்றி பெற்றிருக்கிறார். நீண்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. வெற்றி பெற்ற கூட்டணிக்கு பேரலையின் சார்பாக வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் இந்த ஆரோக்கியமான போட்டியில் கலந்து கொண்ட ஒற்றுமைக்கான அணியாக இருக்கட்டும், மூன்று அணிக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள் ஆரோக்கியமான போட்டியில் கலந்து கொண்டதற்கு.
ஒரு அருமையான தேர்தல் களமாக இது அமைந்திருந்தது.
ஆமா,
ஒரு பக்கம் நம்முடைய அரண்செய் தோழர் ஹசீஃப் அவர்கள், அவர்தான் பொதுச் செயலாளருக்காக போட்டியிட்டார்.
இந்த எலெக்ஷன் நடத்துவதற்கே ஒரு முக்கியமா முன்னிருந்து போராட்டத்தை நடத்திய ஒரு நபர்,
முக்கிய கர்த்தா, காரணகர்த்தா அவர் தான். ஏன்னா இருபத்தைந்து ஆண்டு காலமாக சென்னை பிரஸ் கிளப்பை அதற்கு உண்டான தேர்தலே நடத்த விடாம பத்திரிகையாளர்களுக்கு உரிய அங்கீகாரமும் அவர்களுக்கு தேவையான உதவிகளும் எந்த விதத்திலும் செய்யப்படாத ஒரு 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 பிளேஸ் அங்க இருந்துட்டே இருந்தாங்க இருந்தார்கள்.
ஒரு குறுங்குழுவாதமாக சுருங்கி இருந்த இடம்
அதை வந்து பல போராட்டங்கள் நடத்தி பத்திரிகையாளர்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருவதில் இந்த இவ்வளவு இறுக்கமான சூழல்லையும் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் மையம்னு ஒரு சங்கத்தை அமைத்து அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் பிரஸ் கிளப் என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் தனி அமைப்பா இருந்து செய்தவர் தான் ஹசீஃப் தோழர்.
அமைப்பு செய்தவர்
அவருடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் அதே போல அதை எதிர்த்து போட்டியிட்ட டீம் அவங்க நம்ம பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகை R K sir sir Shabeer அண்ணன் போன்ற எல்லோரும் எதிர்த்தரப்புலாக நின்று போட்டாங்க, ஒற்றுமை அணியாக போட்டியிட்டார்கள்.
R K sir, S P Lakshmanan sir, Shabeer அண்ணன்.
அவர்களுடைய பிரச்சாரமும் கூட கணிசமான ப வரவேற்பையும் பெற்றிருந்தது அவர்களுக்கு.
ஆமா
ஒரு கட்டத்துல ஒற்றுமையா நீதியா அப்படின்னு முழக்கங்கள் வைக்கப்பட்டது. ஒற்றுமையோடு சேர்ந்து நீதிக்காக போராடி இருக்கிறார்கள். அதனால் நீதி கிடைத்திருக்கிறது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவு எல்லோருக்கும் வலியுறுத்தி இருக்கிறது.
ஆமா, இப்படியா தேர்தல் நடந்துருச்சு. அடுத்த இப்ப ஜெயித்த அணியோடைய வாக்குறுதியே என்னன்னா அடுத்து மூணு மூணு வருஷத்துல அடுத்த எலெக்ஷன் நடத்துவோம் அப்படின்றதுதான்.
இருபத்தஞ்சு வருஷம் நடக்க கழிச்சு நடக்குதுன்னு உடனே இருபத்தஞ்சு வருஷம் ஹசீஃப் அண்ணன் இருப்பாரு, அவங்க வந்து திரும்பி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் நடத்துவாங்க.
இல்ல,
அப்படி கிடையாது. இவங்களுடைய தேர்தல் முதல் வாக்குறுதியே அடுத்த தேர்தலுடைய தேதியை குறிப்பிட்டு தான் இருந்தது.
ஆமா,
அந்த அடிப்படையில இனிமே தேர்தல் ஒழுங்கா நடத்தப்படும், பத்திரிகையாளர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் ப்ராப்பரா போய் சேரும் அப்படிங்கிறத வாக்குறுதிகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து போக போக தான் நம்ம பார்க்க முடியும்.
போ போ போ.
இப்ப நம்ம பேச வேண்டிய டாபிக்ல யாரு யாரு யாருக்கான நீதி?
இன்னொரு நீதிக்கான குரல்.
ஐயோ, நீதினா நான் நேரம் கிளம்பி வந்துருப்பேன்.
யாருக்கு? மாமனாருக்கு நீதி வேண்டும், லாட்டரிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வாய்ப்பா Aadhav Arjuna தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருக்கிறார். அவர் தான் பேசுபொருளாக இருக்க வேண்டும் அப்படிங்கறத தான் விரும்பினாரு.
அதுக்காக தான் பேனாவோட தெரியுறாரு. இது ஒரு மீன் பார்த்தேங்க, எதுக்கு யா கையில பேனா வச்சிருக்கேன், நோட்டும் இல்ல பேப்பரும் இல்ல, சரி சும்மாவாவது எதையாவது எழுதுவீங்கன்னு பார்த்தா அதுவும் எழுதுற இல்ல இல்ல
கேட்கும் போது பதட்டமா இருக்கும் தம்பி, கை நடுங்கும்.
லாட்ரி நம்பர் பார்த்து டிக்கெட் அடிச்சு டிக்கெட் அடிச்சு பழகிடுச்சு அப்படின்னு ஒரு மீன் போட்டிருக்கு.
ரைட்டா. அவர் ஒரு பக்கம் அவருடைய அவர் மீது எடுக்கப்பட்டிருந்த நடவடிக்கை நம்ம எல்லாருக்கும் தெரியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தோழர் திருமா அவர்கள் ஆறு மாதம் அவரை வந்து இடைநீக்கம் செய்திருந்ததாக அறிவித்திருந்தார். அப்போது அவர் சொல்லியிருந்தது, கூட்டணியில பிரச்சனையை உருவாக்கவும் நம்பகத்தன்மையை குலைக்கும் விதமாகவும் மித்த நபர்களுக்கு தவறான உதாரணமாகவும் இது ஆயிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை மட்டும்தான் குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு அவருடைய நீக்கம் அப்படின்றத அவரே எடுத்துக்கிட்டார். நான் வந்து முழுமையாக விசிகாவிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு அவர் ஒரு கடிதத்தை எழுதியிருந்தார்.
அது சும்மா போல நாலு சேனலை கூப்பிட்டு உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு
கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அறிவித்திருந்தார். அதற்கு பிறகுதான் எதையோ தோண்ட போய் ஏதோ கிளம்புன கதையா ஆஹ் பேசாத பல பக்கங்கள் மீண்டும் மீண்டும் பேசுபொருளாகி கொண்டே இருந்தது.
ம்
அது வரைக்கும் தலைவர் திருமா அவர்களே நம்பகத்தன்மை இந்த விஷயங்கள் மட்டும்தானே குறிப்பிட்டிருந்தாரு, சந்தேகத்தை கிளப்பிட்டாரு.
ஆமா ம்
இப்போ இவருடைய நோக்கம் வேறு ஒன்னா இருக்கு. அந்த பேட்டி ரெண்டுமே அவருக்கு ஆமா அது ஒரு கேள்வி எழுப்பியது.
நேற்று சொல்லிட்டாரு.
அதற்கு பிறகு பேசிய துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு உட்பட பல இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதே கருத்தை முன்வைத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம சேனல்ல துணை பொதுச் செயலாளர் கௌதம சன்னா பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
கௌதம் சன்னா பேட்டி கொடுத்தாரு.
யூடியூப் ரோட்டஸ் அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், அப்புறம் புதிய தலைமுறையில திரு வன்னியரசு அவர்கள், அப்படி எல்லாருமே பேட்டி கொடுத்திருக்காங்க.
எல்லாருமே வந்து அவர் மீதான சந்தேகத்தை இன்னும் ஒருபடி மேல போய் தோழர் வன்னியரசு அவர்கள் சந்தேகம்லாம் கிடையாது, உறுதியாகி இருக்கு அவருடைய இந்த நகர்வுகள்லாம் பார்க்கும்போது அப்படிங்கிறத டிக்ளரே பண்ணியிருக்கிறாங்க. He earned it. அவர் அவருடைய செயல்பாடுகள் மூலமாக அதை சொல்லியிருந்தார். அதுலயும் குறிப்பா புதிய தலைமுறைக்கு அவருக்கு கொடுத்த பேட்டியில பத்திரிகையாளர் கார்த்திகேயன் சார் அவர்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டுல அதுவும் குறிப்பா விசிகா கேடர் மத்தியில இருக்கக்கூடிய கேள்விகளை வெளிப்படையாக முன்வைத்திருந்தார். அந்த கேள்விகள்லாம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்துல இவ்வளவு டீட்டெயிலா கேட்க முடியுமா அப்படிங்கிறது மாதிரியான கேள்விகள். உண்மையிலே hats off to you sir.
வாழ்த்துக்கள் சார்.
அது அருமையான கேள்விகள்.
அது ஒவ்வொரு கேள்வியும் அப்படி நாக்க சேர்த்து பஞ்சிங் மிஷினை வச்சு ஓட்டைய போட்ட மாதிரி
இல்ல, கார்த்திகேயன் சாருடைய நோக்கம் வந்து அவர் என்ன சொல்ல வர்றாருன்றத புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கப்பட்ட கேள்வியா இருந்தது. நீங்க அவரை வந்து அப்படியே ஒரு விசிகாவினுடைய ஒரு பிரதிநிதியா வச்சு பார்க்கலாம், தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதிநிதியா வச்சு பார்க்கலாம், அரசியலை கூர்ந்து நோக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களா நீங்க ரெப்ரசென்ட் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாருடைய ரெப்ரசன்டேஷனுமாவும் இருக்கக்கூடிய கேள்விகளை கேட்ட உடனே இப்படியெல்லாம் சமூகத்துல மக்கள் இருப்பாங்க போல இருக்கு, வேரியேஷன்லாம் இருக்கும் போல இருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நம்ம சொல்றது மட்டும்தானே உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமே, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளை ஆதவ அர்ஜுனாவுக்கு காட்டியது அந்த பதட்டம்.
இல்ல. அதுல Aadhav arjuna ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, தமிழ்நாடு அரசு செஞ்ச எல்லாமே நலத்திட்டங்கள் தான், சாதியை ஒழிக்கல.
ஆஹ் ஆஹ்
சாதியை ஒழிக்க என்ன வழி? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தா சாதி ஒழிஞ்சிரும்.
இல்ல கொடுத்துட்டாலும் அவங்க நலத்திட்டங்கள் மூலமா தானே ஒழிக்க முடியும்.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு.
இவர்தான் சீமான் மாதிரி சாதி இல்லடா எழுதி வச்சிருவேன்டா அவ்வளவுதான்டா இனி சாதி இல்லடா அப்படி சொல்லியிருந்துமோ.
இப்ப ஒன்றிய அரசு எப்பயுமே கூட்டணி அரசா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்ம எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து ஒன்றிய அமைச்சரவை கூட்டணி அமைச்சரவையா தான் இருக்கு.
ஆமா,
நான் தொண்ணூத்தாறுல பிறந்தேன். வாஜ்பாய் கவர்மெண்டா இருக்கட்டும், அதுக்கடுத்து மன்மோகன் சிங்கா இருக்கட்டும், மன்மோகன் சிங் டூவா இருக்கட்டும், திரும்ப மோடியா இருக்கட்டும், கூட்டணி கட்சி.
காங்கிரஸ்
இப்ப கூட ஏன் தலித்துகளும் ஓபிசிகளும் எத்தனையோ கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து ஒன்றிய அமைச்சரவையில பங்கு இருக்கிறாங்க. அங்கெல்லாம் சாதி மோடி ஒழிச்சிட்டார்.
ஒளிஞ்சிருச்சு. அப்ப அத கேள்வியா கேட்ட உடனேதான் பிஜேபியை கவுண்டர் பண்றதுக்கு ஒரு ஓடி வர்றாரு. மாயாவதி அவர்கள் அங்க இருந்தாங்களே, அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்கேயாச்சும் ஒரு தலித் முதலமைச்சர் ஆயிட்டாங்களேன்னு பெருமை.
ஆனா
ஆடா வாரே வா
இதுதாங்க நம்ம பிஜேபி காரங்க சொல்றோம், நாங்க குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம்.
ஆக்கிட்டோம் அப்படின்னா போதும், அங்கேயாச்சும் பரவாயில்ல குடியரசுத் தலைவரா ஒரு தலித்தை போட முடிஞ்சுச்சே அப்படின்னு. சார் யார் நீங்க? அண்ணாமலை சார் நீங்களா? இல்ல நான் aadhav arjuna அப்படின்னு மூடிய திறந்தோன்னு இருக்கிற மாதிரி அவர் இருந்தாப்ல. அப்படி பேச தெரியாம அவருடைய அவருக்கு இருக்கக்கூடிய புரிதல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருச்சு அந்த புதிய தலைமுறை பேட்டி. அதற்கு பிறகுதான் பல்வேறு விஷயங்களும் வெளிப்படையாகவே வர ஆரம்பித்தது. இதுல நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சில செய்திகளை நம்முடைய உட்கார்ந்து பேசுவோம் பார்வையாளர்களுக்காக கொடுப்பதற்காகத்தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். எல்லாரும் ஒரு பக்கம் விஜய் தரப்பிடம் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பேசிக்கிட்டே இருக்கிறோம். நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஏன்னா நிகழ்ச்சியினுடைய விகடன் நிகழ்ச்சியினுடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல விஜய் அவர்கள் பேசியதும் அதற்கு aadhav arjuna அவர்கள்
நலந்தானா வாசிச்சதும்
வாசிக்கிறது, இவர் வாசிக்க அவர் அடிக்க அப்படின்னு அருமையா இருந்ததை பார்த்துட்டு ரெண்டு பேரும் சேர போறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் இருந்தது. உண்மையிலேயே அது நடப்பதற்கு உண்டான முயற்சிகள் இருந்தது. நாமளுமே கூட சில சேனல்ஸ்ல பேசும்போதும் சொல்லியிருந்தோம், அதோடு நம்ம சேனல்ல பேசும்போதும் நம்ம சொல்லியிருந்தோம். ஆஹ் கோவாவினுடைய பயணம், விஜய் அவர்கள் மூன்று நாட்கள் அந்த ட்ரிப்புல இருந்ததுனால இவர் வந்து உடனடியா சந்திக்க முடியாத நெருக்கடி இருந்தது.
ட்ரிப்பு.
அதற்கு பிறகு அந்த சந்திப்பை ஏற்பாடு செய்வதற்காக ஆஹ் பூசாரி ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, அவர்கள் வந்து சாமியை சந்திக்க வரம் கொடுக்காமல் காக்க வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
ம் ஆ
ஓவர் the phone காலில் கூட பேச முடியாது. விஜயை தெரிந்தவர்கள் பலருக்கும் தெரியும், அவர் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய நபர் அல்ல. அவருக்கு ஒரு நம்பர் இருக்கு, பட் ஆனால் அதை வந்து ரேண்டமாக தான் அவர் செக் பண்ணக்கூடிய நபர். அவரை நீங்க வந்து சினிமா சார்ந்து பிடிக்கணும்னா ஒரு நபர் இருப்பாரு, அவர் பேர் நான் சொல்லலை, உங்களை எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒருத்தர் இருப்பாரு, இன்னொருத்தர் ஒருத்தர் இருப்பாரு. இந்த ரெண்டு பேரை தாண்டி வேற யார்கிட்டயுமே அவர் பேச மாட்டாரு. இந்தபடி பிஆர் ஒன்னு ஒருத்தர் இருப்பாரு,
இல்ல இதெல்லாம் அவருக்கு யூஸ் பண்ண தெரியும்ல, கேஜெட்ஸ்
அதெல்லாம் யூஸ் பண்ணுவாரு அதெல்லாம் யூஸ் பண்ணுவாரு. போஸ்ட் போடுறதுனா கூட அவர் அட்மின்ட்ட கொடுத்து தான் போடுவாரு. He won't use that.
போடுவார்.
அவருக்கு ஐடின்னு ஒன்று பெருசா எதையுமே மெயின்டைன் பண்றதும் அவர் கிடையாது.
இல்ல அவர் இன்னைக்கு வேணா வெற்றி கழகமா இருக்கலாம், அவரு பலகாலமா வாழ்த்து கழகத்தை பேஸ்புக்லயே நடத்திக்கிட்டு இருந்தாரு.
ஆ
தன்னோடு உடனடிப்பவர்கள் தன்னை வாழ்த்தி சொல்லுவதை எல்லாம் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பேஸ்புக்ல போட்டுக்கிட்டு இவர் என்னை வாழ்த்தினார், இவர் என்னை வாழ்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் போஸ்டர் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆ இது தாவேக்காவா ஐடியில அதை செஞ்சாரா?
தாவேக்கா ஐடியில இல்லைங்க, ஆக்டர் விஜய் ஐடியில முந்தி பழசு
ஆக்டர் விஜய்ன்ற ஐடியில செய்ய. ஆ ரைட், ஓகே ஓகே ஓகே. அப்ப அது மாதிரி போஸ்ட் போட்டுருமா
துப்பாக்கி காலகட்டம் வரைக்கும் அப்படிலாம் போட்டுட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. அதுக்கு பிறகு அவர் வந்து கொஞ்சம் சோசியலைஸ் ஆகுறத தவிர்த்துட்டாரு. ஏன்னா தன்னை ஒரு மன்னரா உணர்ந்ததற்கு பிறகு, தன்னை ஒரு ஜெயலலிதாவா உணர்ந்ததற்கு பிறகு எப்படி அவங்க மக்களோட கனெக்ட் ஆகணுன்ற அவசியம் இல்லை.
ஆஹ் அது ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா இறக்குறாங்க, இவர் சைலண்ட் ஆக ஆரம்பிக்கிறார்.
அது வந்து
கரெக்ட், சிங்க் ஆகுது ஆன்மா.
அப்படியே உள்ள வந்து தனியா ஆயிட்டாரு. அப்ப வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, இவரை தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நெருக்கடி இருந்தது.
பார்த்த எல்லோருக்கும் தெரியும், அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. பொதுக்குழு கூட்டத்தில் எப்போதும் அல்லாத அளவிற்கு திரு மாண்புமிகு சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார். மன்னராட்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தார். இது அது இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணி இருக்கலாம். அதே தான் இவரு aadhav arjuna அவர்கள்
பேனா உள்ள வேலை பார்க்குது,
அந்த பக்கம் ஒரு லைன் எடுத்திருக்கிறார். அது வேற யாரும் இல்லை, நம்முடைய புதுக்கோட்டை ஐயா இயேசு கிறிஸ்து விஜயபாஸ்கர் அவர்கள், அவருடைய நெருங்கிய நட்பில் அவர் இருப்பவர் aadhav arjuna. அவர் மூலமாக அதிமுகவிற்கு ஒரு தூது அனுப்பி இருக்கிறார்.
அங்க ஒரு லாட்டரி சீட் அனுப்பி இருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மகன் திரு மிதுன் அவர்களும் ஆதவ் அர்ஜுனாவோடு நெருங்கிய பழக்கம் உள்ள நண்பர்.
அவர் அரசியல் இருக்கிறாரா?
ஆஹ் அவரு மிதுன் வந்து இப்ப கீழ்மட்டத்துல கட்சியில ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கு, அப்பாவை பார்த்து பேசணும், இந்த விஷயம் அந்த கான்ட்ராக்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல கட்ட பஞ்சாயத்தான்னு எனக்கு தெரியாது.
கட்ட பஞ்சாயத்து,
பட் ஆனா அந்த பேச்சுவார்த்தைகள் டீலிங் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம் அவங்களுக்குள்ள.
கட்டிங் பஞ்சாயத்து,
இந்த அமைச்சர் முன்னாள் அமைச்சர் இது இந்த உதவி கேட்கிறாரு, இப்ப இந்த ரூட்ல இது பண்ணி கொடுக்கணும், இது பண்ணோம்னா இந்த இதுல இந்த தேர்தல் செலவை பார்த்துக்கலாம் அப்படின்னு சில வேலைகள் இருக்கும்.
இதெல்லாம் வாரிசு அரசியல்ல வராதா?
இல்ல வெளிப்படையா வந்தா மட்டும்தான் அவங்க வாரிசு அரசியல் சொல்லுவாங்க, இல்ல இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
வாரிசு அரசியல் சொல்ல மாட்டாங்க.
இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவர் மூலமா வந்து அதிமுகவுக்கு தூது போவது போல ஒரு செய்தியை பகிர்ந்தார்கள். உண்மையிலேயே அதற்கான வேலையும் நடந்தது. ஏன் ஆதவன் நம்ம பக்கம் கூப்பிட்டுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அது நடந்தது. ஆஹ் இன்னும் நல்லா கவனிச்சீங்கன்னா இன்னொன்னு தெரியும், அவருடைய புதிய தலைமுறை பேட்டியிலேயோ ஏதோ ஒரு பேட்டியில, இன்னொரு சேனல் பேட்டியிலன்னு தெரியல, ஒரு இடத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, எனக்கு மேடம் ஜெயலலிதாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க வந்து தனிச்சு நின்று ஜெயிச்ச ஒரு பெரிய பொட்டன்ஷியல் லீடர் அப்படின்ற அமிர்த முத்துக்களை எல்லாம் அவர் தெரிவிச்சிருப்பாரு. சார் எந்த கூட்டணியில இருந்து பொது துணை பொதுச் செயலாளர்? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியின் பொது துணை பொதுச் செயலாளர். யாருக்கு யாருக்கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை தோண்டி எடுத்து சொல்றீங்க? ஜெயலலிதா அவர்களுடைய பாசிட்டிவிட்டியா மேடம் அவருடைய இதை சொல்றீங்க.
மேடம் மேடம் ஜெயலலிதா,
யாருடைய நெகட்டிவை தோண்டி எடுத்து சொல்றீங்க?
கருணாநிதி, அதுக்கப்புறம் கலைஞர், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
துணை முதலமைச்சர் உதயநிதி. கூட்டணியில இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறது வந்து எதிர்மறை மட்டும்தான் தெரியும், ஆனா கூட்டணிக்கு வெளியில இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுடைய பாசிட்டிவ் மட்டும் தான் தெரியும். அப்படின்னா உங்களை உங்களை சந்தேகப்படாம வேற என்ன பண்ணுவாங்க?
சந்தேகமே வேண்டாம்.
வேணாம், நீங்க தெரியும் உங்களை யாருன்னு.
அந்த அந்த பிஸ்கட்டின் சுவையை ஒரு முறை அறிந்து விட்டால் பிறகு மீட்பே கிடையாது, மீட்பரே கிடையாது.
அப்படி ஒரு பேட்டர்ன்ல அவர் அந்த பக்கம் இருந்தார். அது வந்து ஏன் ரெண்டு மூணு நாட்களா அந்த செய்தி வெளியவே வரல அப்படின்னா, அந்த பேட்டிக்கு பிறகு ஏன் வெளியில வந்தது அப்படின்னா, அது வந்து பனையூர் வீட்டிற்கான காலிங் பெல், கடைசி காலிங் பெல் அது. ஏன்னா நான் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அண்ணன் உங்களை சந்திக்கணும்னு, பிரதர் பிரதர் விஜய், அதனால நீங்க வந்து உங்க தரப்புல இருந்து எந்த சிக்னலும் இல்லை, எனக்கு வந்து போறதுக்கு வழி இல்லாமலாம் கிடையாது, நான் இப்ப போனேன்னாலும் ரெண்டாம் கட்ட தலைவரா அதிமுகலேயே என்னை நியமிக்க முடியும், இருந்துக்க முடியும் அப்படிங்கிற சிக்னலை அவர் அந்த பக்கம் கொடுக்கிறார். இது போக அவரு விஜய் கட்சிக்கு வச்சிருந்த பிளான் அப்படிங்கிறது இன்னும் மேசிவான பிளான்லாம் இருந்தது. அது குறித்து விரிவா பேசுவதற்கு வேறு ஒரு பேட்டி இருக்கிறது. அது குறித்து நம்ம அதுல பேசுவோம்.
அவர் விஜய் கட்சிக்குள்ள போனாலும் அவருடைய அஜெண்டா ஒண்ணுதான், அதிமுக தவெக இணைப்பு
இணைப்பு அப்படிங்கிறது தான். அந்த லைனுக்குள்ள கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக விஜய் கட்சி என்னவாகும் அப்படிங்கிற கேள்வியும் அதில் இருக்கிறது. அது நடக்கும்போது அது குறித்து நம்ம உரையாடலாம். பட் இப்போதைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய பேரம் அப்படிங்கிறது aadhav arjuna இந்த பக்கம் போக விரும்புறாரா அந்த பக்கம் போக விரும்புறாரா அப்படிங்கிறது தான். அது பனையூர் வீட்டிலிருந்து வரக்கூடிய அழைப்பை பொறுத்து. நாம விசாரித்த வரை நேற்று இரவு இன்று காலை வரைக்கும் அதற்கான வேலைகள் எதுவும் நடக்கல. எனக்கு தெரிஞ்சு இந்த வேக்கப் காலை வந்து விஜய் ரியலைஸ் பண்றாரு, இல்ல நாம கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கிறது. அந்த பக்கம் போனாலும் கூட குறைந்த நாட்கள்ல அது வேற ஒரு இடத்தை நோக்கித்தான் நகலும் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரியுமான்னு தெரியாது. அது போக போக தான் அவரும் புரிஞ்சுக்குவார். ஏன்னா அவர் உள்ள இருந்து வெளியில வந்தா தானே அவர்கிட்ட பேச முடியும். இப்போ அவர் அந்த பக்கம், இந்த பக்கம் அதிமுக நம்ம கேஸ்ட் ரிலேட்டடா பேசுறது இல்லை, பட் இருந்தாலும் அவர் சார்ந்த கம்யூனிட்டி, aadhav arjuna அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கம்யூனிட்டி, அதுக்கு குறிப்பா ஃபினான்ஷியல் பேக்கப், இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி நாம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற வேலைகளையும் முயற்சி இருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான அரசியல் தலைவர் ஆஹ் தன்னுடைய குடும்பத்தையே அவருடைய குடும்பத்தையே aadhav arjuna அவர்கள் அழைத்து கொண்டு போய் அவருடைய மாமனாரை சந்திக்க வைத்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் கூட இல்லை, வேறொரு கட்சியினுடைய தலைவர் ஒருவரை சந்திக்க வைத்திருக்கிறார், மாமனாரிடம் சந்திக்கிறார், குடும்பத்தோட ஃபேமிலியோட கொண்டு போயிருக்கிறாங்க.
அதிமுக தலைவர் ஆஹ் மாமனாரிடம்
அந்த செய்தியும் குறித்தும் நம்ம அடுத்த ஒரு காணொலியில விரிவா பேச காத்திருக்கிறோம். ஸோ இதுதான் நடந்திருக்கு. இதுல வேற ஏதாவது இன்டர்பிரிட்டேஷன்ஸ் இருக்கா?
இல்ல, அவரு குடும்பத்தோட அப்படின்னா எந்த குடும்பத்தோட? இல்ல லிவிங் ஃபேமிலி தானே? இல்ல இன்னொருத்தவங்க வீடியோ போட்டுட்டு இருக்காங்க அந்த பேட்ச் ஒரு அது அந்த அதுக்குள்ளெல்லாம் போல.
இல்ல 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 அதெல்லாம் இல்லை. அதில் பேசப்பட்ட செய்திகள் எல்லாம் குறித்து கூட நம்மளுக்கு அடுத்த காணொலியில வரப்போகுது.
அதாவது மறுபடியும் பாருங்களேன் லைன் எப்படி வருதுன்னு. நடராஜன் சித்தப்பா போட்ட அந்த பிஸ்கட்டு, இப்ப எடப்பாடியார் போடுற பிஸ்கட்டு, இப்படி இந்த பிஸ்கட்டுகள் எல்லாம், பிஸ்கட்டை சுவைத்தவர்கள் எல்லாம் ஒன்று சேருகின்ற அந்த இடம் முக்கியமான இடம்.
ஆமா, அது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல சேர்ந்துட்டா திமுகவே யோசிப்பாங்க, ஓகே எல்லாரும் சேர்ந்துட்டாங்கன்னு.
ஆமா,
ஆனா என்ன பிரச்சனைனா, உனக்கு மட்டும் குருவி போட்ட படம் போட்ட பிஸ்கட் வந்திருக்கு, எனக்கு புலி படம் போட்ட பிஸ்கட் வந்திருக்கு, எனக்கு ஆமை படம் போட்ட பிஸ்கட் வேணும் அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடம்பிடிக்க கூடாது. பிஸ்கட்ன்றது பொம்மை பிஸ்கட், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அதுல எனக்கு ஆமை வந்திருக்கு, குருவி வந்திருக்கு, எனக்கு காக்கா வந்திருக்கு, கழுகு வந்திருக்கு, இதெல்லாம் வரக்கூடாது. எல்லாருக்கும் அது அதுக்கு பேர் என்ன, காமன் பேர் என்ன, பிஸ்கட், பொம்மை பிஸ்கட். வாங்க எல்லாரும் ஒரே லைனுக்கு அப்படிதான் இருக்கணும். அந்த நேர்மை உங்களிடம் இல்லை என்றால் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது கேக் வாக்கு தானே, இவங்க எல்லாரும் பிரியும் போது.
ஆமா. அப்புறம் இவர் யாருங்க, எது என்ன இவ்வளவு மீடியா பப்ளிசிட்டி? ஒரு ஒரு கட்சியில துணை பொதுச் செயலாளர் இருந்து நீக்கப்பட்டாரு, நாலு சேனலுக்கு போறாரு, இவரே உட்காந்து பேட்டி. இதுல அவர் அப்படி ரூமுக்குள்ள நடந்து வர்றது என்ன, உட்கார்றது என்ன, அதெல்லாம் ஷார்ட் பண்ணி அது ஒண்ணுதான் போடல.
மண்ணிலே ஈரம் உண்டு, அதுவும் போட்டாங்கல்ல, அவர் மீது நடவடிக்கை எடுத்து போட்ட உடனே மண்ணிலே ஈரம் உண்டு அப்படின்னு ஒரு பாட்டு.
போட்டாங்களா? அவரே கட் பண்ணி
அப்புறம் அவர் அறிக்கையை வெளியிட்ட உடனே two phone two phone two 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 phone
பஃபூன்னு வேணா சொல்லலாம், டூஃபான்லாம் சொல்ல முடியாது.
அதுவும் போட்டிருக்கிறாங்க.
என்ன மாதிரியான மீடியா பப்ளிசிட்டி அப்படின்றதே எனக்கு புரியல.
இல்ல, இயல்பாவே ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் அப்படின்னு தன்னை நம்பக்கூடியவர்கள் அவங்க எல்லாருக்குமே என்ன லைன் இருக்கும்னா, ப்ரொமோட்டிங்கும் பப்ளிஷ் பண்ற தன்னை வந்து முகமாக அறிமுகப்படுத்துவதுமே தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்புவாங்க.
அவங்களுக்கு மீடியால இருக்கிற கான்டாக்ட்ஸ் வச்சு இதை பண்ணிக்கிறாங்க.
அவ்வளவுதான் செய்ய முடியும்.
அப்ப மீடியா வந்து திமுக கட்டுப்படுத்தலையா?
ஆஹா, கிடையாது. ஏங்க திமுக தான் கட்டுப்படுத்துறதா இருந்தா ஆதவ அர்ஜுனாவுக்கு எதுக்குங்க ரெண்டு பேட்டி கொடுக்க போறாங்க? அவருடைய டாபிக்கை வச்சு எதுக்குங்க ஒரு வாரமா டிபேட் நடத்த போறாங்க?
அப்ப மாமனார் மாஃபியா தான் உள்ள ஓடிக்கின்னு இருக்கு.
அதாவது நம்ம இப்படியே பேசுவோமே, ஊடகங்கள் எந்த செல்லிங் கண்டென்ட்டோ அந்த கண்டென்ட் எடுத்து பேசுறாங்க, ஒத்துக்கணும். ஆதவ அர்ஜுனாவும் thiruma Vijay அவர்கள் மூன்று பேருடைய பேசு பொருட்களாக இருக்கிறார்கள். பிரைம் டைம்ல அதை வச்சோம்னா மக்கள் அதிகம் பாக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சா ஊடகம் அதை எடுத்துட்டு போகுது. திமுக மேட்டர் அதிகமா பேசினா பாப்பாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா திமுகவுக்கு எதிரான மேட்டரை பேசத்தான் போறாங்க. இதுல திமுக வந்து கடுத்தடுக்குது, அதிமுகவுக்கு ஃபேவரட்டா செயல்படுது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த டைம்ல அவங்களுக்கு என்ன தேவை இருக்குன்றத போட்டுட்டாங்க. எப்ப நம்ம கிரிட்டிசிசம் வைப்போம் அப்படின்னா, மேஜர் இஷ்யூ ஒண்ணு போய்கிட்டு இருக்கும் போது சம்பந்தமே இல்லாம பிஜேபி புகழ்பாடும் மாதிரியான வீடியோக்கள் வருவது, பிஜேபிக்கு ஃபேவரட்டான தலைப்புகள்ல ஆர்குமெண்ட்ஸ் நடக்கிறது அப்படின்னு வந்தும்போதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசு பொருளாக மாறும். அது இல்லைன்னா மீதி எல்லாத்தையுமே கரண்ட் பாலிடிக்ஸ்ல ஓடுற கண்டென்ட்டுக்கு எடுத்து ஓட்டிகிட்டே இருப்பாங்க. இப்ப நம்மளுக்கு என்ன ஆதவ அர்ஜுனாவை வந்து மக்கள் பூரா பேரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா போடுறோம். aadhav arjuna குறித்து டிபேட் இருக்கு, அதை வச்சு பார்க்கும்போது மக்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு நம்முடைய சோர்ஸுகள் மூலமா அந்த லைனுக்குள்ள இருந்து தகவல்கள் வருது. அப்ப நம்ம அதை பத்தி பேசுறோன்றதுனால வேல்யூ கூடுது. ஒரு வீடியோ போட்ட உடனே லட்சங்கள்ல வியூஸ் போகுது, அப்ப நம்ம அதை போடுறோம், அவ்வளவுதான்.
போடுறோம்.
இதுல வந்து இவங்க லாபி பண்ணாங்க அவங்க லாபி பண்ணாங்க அப்படிங்கிற அந்த கான்ஸ்பிரசிக்குள்ள எல்லாம் போகாம நடப்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. எங்க கான்ஸ்பிரசி உருவாகுது அப்படின்னா, aadhav arjuna அவர்களுடைய நடவடிக்கைகளில் முதலில் கான்ஸ்பிரசி இருந்தது. அதற்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் இல்லப்பா இது கான்ஸ்பிரசி கிடையாது உண்மைப்பா அப்படின்னு அவரே டேபிள்ல கொண்டு வந்து எடுத்து வச்சிருக்கிறாரு. இதுல வந்து aadhav arjuna அதிமுகவுக்கு போனார்னா கூடுதலா prashant kishore கூட்டு வருவாரு அப்படிங்கிற செய்தி எல்லாம் இப்ப சொல்றாங்க. ஆனா நம்மளோட நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் பலருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பாகவே நம்ம நம்மளுடைய சேனல்லையே சொல்லிட்டோம், prashant kishore அவர்கள் அதிமுகவோடு பேச்சுவார்த்தையில் இருக்கிறார் அப்படின்னு.
ஆமா
அதற்கான வேலைகள் ஒரு பக்கம் நடந்து இருக்கு. அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இன்னொன்னு, பி கே வந்து இப்போ வந்து போக்கிடம் இல்லாம தான் இருக்கிறாரு.
ஆமா ஆமா
அவருடைய மார்க்கெட்டுங்கிறது வந்து நேஷனல் லெவல்ல சதஞ்சு போய் தான் இருக்கு. புதுசா அதுக்கு உயிர்ப்பிக்கணுன்றதுக்கான வேல்யூஸே அங்க இல்லை. அவரோடு நெருங்கி இருந்த பலரும் வந்து அவரை விட்டுட்டு போயிட்டு தனித்தனி கம்பெனி ஆரம்பிச்சுட்டாங்க.
வெளியேறிட்டாங்க. எப்படி aadhav arjuna கம்பெனில இருந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் தெரிச்சு ஓடுனாங்களோ அதே மாதிரி அவர் கம்பெனில இருந்த பல பேரும் தெரிச்சு ஓடிட்டாங்க.
அதனால இப்ப அவர் வர்றது வந்து ஃப்ரெஷரா தான் வர்றாரு. இவரை வச்சு நீங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த
வாழ் வாழ்ந்து கெட்ட ஜமீன். இந்த ஆறு குலம் ஆறு முகம்னு கவுண்டமணி கேரக்டர், ஆறு குலம் ஆறு முகம். என்னடா ஆறு குலம் ஆறு பேர் யாருடா? தென்னை மரத்துல ஆறு குலம் அறுத்தப்பா.
அந்த லெவல்ல தான் prashant kishor இருக்கிறாரு. வழக்கமா தாவேக்காவுக்கும் அதிமுகவுக்கும் நாம சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான். புதிதாக தங்களுடைய கட்சிக்கு உள்ள ஒருவர்களுக்கு ஏற்கனவே அவருடைய கட்சியில விசிகாவில் அவர் இருந்து அவர் என்னென்னலாம் பிடுங்கி வீசினார் அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அந்த பேஸ் அடிப்படையிலிருந்து இவரை அணுகுவது உங்கள் கட்சிக்கு நல்லது. Vijay அவர்களுடைய கட்சியை காலி பண்ணிட்டு நான் தான் ரெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லுவதற்கான முகாந்திரம் அங்க இருக்கா அப்படின்னு கேட்டா அங்கே பெரிய சான்சஸ் அது இருக்கு. அது ஒரு பக்கம். அதிமுகவுல உள்ள வந்ததுக்கு பிறகு அதிமுகவின் இரண்டாம் கட்ட முகமாக தங்களுக்கு இருக்கக்கூடிய லாபிக்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அந்த தலைவர்களுடைய இடத்தை தன்கிட்ட தன் குடும்பத்துக்கிட்ட இருக்கக்கூடிய பணபலத்தால செய்ய முடியும்னு அவர் நம்புறாரான்னு கேட்டா நம்புறாரு. அதற்கான வேலைகள் அங்க நடக்குமான்னு கேட்டா கட்டாயம் நடக்கும். அப்ப உரிய முறையில் எந்த கட்சிக்கு உள்ள அவர் நுழைஞ்சாலும் அவருக்கு இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஒரு பிகினருக்கு உண்டான இடமாக கொடுக்கப்படும் பட்சத்தில் பிரச்சனையே இருக்காது. மாறாக எடுத்துக்கிட்டா எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, எங்களுக்கு கண்டென்ட். நீங்க
ஆமா, அது பொதுவா இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாருக்குமே ஒரு நார்சிஸ்டிக் பிஹேவியர் இருக்கும். தான் தான் உலகத்துல எல்லாமே, தன்னை சுத்தி தான் உலகமே உ-, உருளுது அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு. அப்படி வந்து பி கேவாவது ஆறு குல ஆறுமுகம், அந்த ஆறு குல ஆறுமுகத்தை ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியில சேர்த்து அது ஒண்ணும் வேலைக்கு ஆகாம தனியா கட்சி ஆரம்பிச்சு அதுவும் டெபாசிட் போய் இப்ப வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. இவர் பதினி விற்க வந்த செந்தில்.
பதனி பதனி
இந்த பதினியை வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா இந்த பதினி எங்கெங்கெல்லாம் பத்த வைக்கும்னு தெரியாது. இந்த பதினியை நீங்க குடிக்க போறீங்களா, என்ன செய்ய போறீங்கன்றத நீங்க பார்த்து முடிவெடுங்க.
நன்றி.
நன்றி.